நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். இலங்கை மத்திய வங்கிக்கும் சீன மக்கள் வங்கிக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட இருதரப்பு நாணய மாற்று ஒப்பந்தம் மேலும் மூன்று வருடங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட இந்த உடன்படிக்கை தற்போதுள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு கடந்த மாதம் நீடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளது. பத்து பில்லியன் சீன யுவான், அதாவது ஒன்று தசம் நான்கு பில்லியன் டாலர் நாணய பரிமாற்ற வசதி மூலம் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் தற்போதுள்ள நிதி ஒத்துழைப்பு நிரூபிக்கப்படும் என்றும் அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. ரயில் சாரதிகளின் தரம் உயர்த்தல் பயிற்சிக்கு தயாராகி வருவதால் இன்று காலை எட்டு குறுகிய ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நேற்று சுமார் இருபத்தி ஐந்து ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் வரும் ஜனவரி இருபதாம் தேதி ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக நடந்து வருகிறது. இந்நிலையில் கடும் குளிர் காரணமாக பதவியேற்பு விழா வரும் ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க நேரப்படி மூன்று மணிக்கு உலக அரங்கத்தில் நடக்கும் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பதவியேற்பு விழா குறித்து டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆரம்பத்தில் என்னையும் எனது நிர்வாகத்தையும் எதிர்த்தவர்கள் கூட தற்போது பதவியேற்பு விழா எப்போது நடக்கும் என்று விரும்புகிறார்கள். நம் நாட்டு மக்களை பாதுகாப்பது எமது கடமையாகும். வானிலை நிலைமையை கருத்தில் கொண்டு பதவியேற்பு விழா வரும் ஜனவரி இருபதாம் தேதி மதியம் மூன்று மணிக்கு உள்ளரங்கத்தில் நடக்கிறது. எந்த வகையிலும் மக்கள் காயப்படுவதை நான் பார்க்க விரும்பவில்லை. பல்லாயிரக்கணக்கான சட்ட அமலாக்க பிரிவினர், போலீசார் மற்றும் குதிரைகள் மற்றும் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் ஜனவரி இருபதாம் தேதி பல மணி நேரம் வெளியில் இருப்பது ஆபத்தான நிலைமையாகும். எந்த ஒரு நிகழ்வுக்கும் நீங்கள் வர முடிவு செய்தால் பாதுகாப்பு ஆடைகளை அணியுங்கள். மிகவும் குளிரான காலநிலை காரணமாக பதவியேற்பு உரையை உள்ளரங்கத்தில் நடத்த உத்தரவிட்டுள்ளேன். பல்வேறு உயர் அதிகாரிகள் மற்றும் விருந்தினர்கள் அரங்கத்துக்கு அழைத்து வரப்படுவார்கள். இது அனைவரும் மிகவும் அழகான அனுபவமாக இருக்கும். இந்த வரலாற்று நிகழ்வை தொலைக்காட்சியில் நேரலையாக காண அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. நாங்கள் ஒன்றாக சேர்ந்து மீண்டும் அமெரிக்காவை சிறந்ததாக மாற்றுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இன்று சனிக்கிழமை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்தனர். இந்த சந்திப்பில் இலங்கை மற்றும் மாலைத்தீவுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் கார்மே மொரனோ மற்றும் இலங்கை மற்றும் மாலைத்தீவுக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவின் பிரதி பிரதானி லார்ஸ் பிரெண்டல் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதான கண்காணிப்பாளராக செயற்படும் நாச்சோ சாசஸ் உள்ளிட்ட தரப்பினர் கலந்து கொண்டனர். இருதரப்புக்கும் இடையே சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விவகாரங்கள் பல குறித்து நீண்ட கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றது. இங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களால் நடத்தப்பட்ட தேர்தல் கண்காணிப்பு அறிக்கை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கையளிக்கப்பட்டது. பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியா தெரிவித்தார். சந்தேக நபர்களிடமிருந்து சட்டவிரோத ஆயுதங்களை கைப்பற்றும் நடவடிக்கைகளும் மேலும் தீவிரப்படுத்தப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார். கடந்த சில நாட்களில் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து சட்டவிரோத ஆயுதங்கள் பல போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேபோல போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்ததாக கூறப்படும் இருநூற்றி எண்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணத்தொகையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த பணத்தொகை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் குருநாகல் பகுதியில் உள்ள வீடொன்றில் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். இதன்போது பதினெட்டு கிராம் ஐஸ் போதைப்பொருள், ஒரு முச்சக்கர வண்டி மற்றும் ஒரு வேனும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளும் பணத்தொகையும் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவருக்கு சொந்தமானது என போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்தார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு ரயிலில் மசாஜ் செய்வது போன்று காணொலி சமூக ஊடகங்களில் வெளியாகி வைரலானதை அடுத்து ரயில்வே திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பில் ரயில்வே திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தரா தெரிவிக்கையில், இந்த ரயில் சுற்றுலாவுக்காக தனியார் நிறுவனம் ஒன்றினால் வாடகைக்கு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில்களை கட்டணம் செலுத்தி வாடகைக்கு எடுக்க தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுலா பயணிகளுக்கு மசாஜ் சேவை வழங்குவது குறித்து திணைக்களத்துக்கு அறிவிக்கப்படவில்லை. வழக்கமான சேவையில் ஈடுபடும் பயணிகள் ரயிலில் இந்த சம்பவம் இடம்பெறவில்லை. விசாரணைகள் நடந்து வருகிறது. மேலும் சுற்றுலா போலீசாரை ஈடுபடுத்தியுள்ளோம். ஏதேனும் இழப்பு ஏற்பட்டால் பொறுப்பானவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். காசா யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு ஆஸ்திரேலிய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு அனுமதி வழங்கலாம் என தெரிவித்திருந்த நிலையில் இஸ்ரேலின் அமைச்சரவையும் உடன்படிக்கைக்கு அனுமதி வழங்கியுள்ளது. இஸ்ரேலிய நேரப்படி நள்ளிரவு வரை தொடர்ந்து கடும் விவாதங்கள், கருத்து பரிமாற்றங்களின் பின்னர் அமைச்சரவை இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. இரண்டு வலதுசாரி அமைச்சுகள் ஹமாசுடன் உடன்படிக்கை செய்து கொள்வதை கடுமையாக எதிர்த்துள்ளனர். ஒரு மாத காலமாக கட்டாரில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளின் பின்னர் யுத்த நிறுத்தம் குறித்து இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இந்த உடன்படிக்கை குறித்த விவரங்கள் வெளியான போதிலும் ஆறு வார கால ஆரம்பகட்ட யுத்த நிறுத்தத்துக்கு இருதரப்பும் இணங்கியுள்ளதாகவும் இதன்போது இஸ்ரேலிய படையினர் படிப்படியாக காசாவில் இருந்து விலகிக் கொள்ளப்படுவார்கள் என இஸ்ரேலிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம், ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு என்பவற்றினால் தமிழ் மக்களின் அரசியல் வேணாக்களை குழி தோண்டி புதைக்கும் முயற்சிகளை அரசியல் கட்சிகள் எதிர்க்க வேண்டும். யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளர் சி சிவகஜன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பொங்கு தமிழ் மக்கள் எழுச்சி பிரகடனத்தின் இருபத்தி நான்காம் ஆண்டு நாள் நிகழ்வு நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக பொங்கு தமிழ் நினைவு தூபியில் நடைபெற்றது. பொங்கல் நிகழ்வுகளுடன் நிகழ்வுகள் தொடங்கிய பொங்கு தமிழ் பிரகடன நினைவு நாளானது யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் எழுச்சியுடன் நடைபெற்றிருந்தது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவ ஒன்றிய தலைவர் து துவாரகன், ஒன்றிய செயலாளர் சிவகஜன் ஆகியோரோடு நடைபெற்ற நிகழ்வில் பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்க தலைவர்கள் ஜசோதன் உள்ளிட்ட கல்விசாரா ஊழியர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் மாணவர்கள் என பெருந்திரளானோர் பங்கு பெற்றிருந்தனர். இனிமேலும் வீதியோரங்களில் இருந்து கொண்டு கைபேசிகளை பார்த்து கொண்டிருப்பதற்கு, அங்குமிங்கும் திரிவதற்கு இனிமேலும் நாம் விடப்போவதில்லை. தேசிய மக்கள் சக்தியின் பட்டியிருப்பு தொகுதி அமைப்பாளர் அலெக்சாண்டர் தெரிவித்துள்ளார்.
முன் வச்சிருக்கிறோம். இந்த ஒ- ஒவ்வொரு இளைஞர்களையும் இந்த யாரையும் போக்கு மேல உக்கா- இருக்கிறதுக்கும் அங்கங்க இந்த போனை இப்படி தட்டி தட்டி இருக்கிறதுக்கும் அதுக்கெல்லாம் நாங்கள் விட இடம் கொடுக்க மாட்டோம். என்னன்னா அவங்களுக்கு வேலை திட்டம் இருக்கு, சரியா? வேலை திட்டம் இருக்கு. இந்த போனை ஏன் அவங்க தட்டி கொண்டிருப்பாங்க? அவங்களுக்கு வேலை இல்லாதனால. அவங்களுக்கு வேலை ஒன்று கொடுத்தா செய்வாங்களா இல்லையா? செஞ்சிட்டு வந்து வீட்டை வந்து ஒரு நல்ல கல்யாணம் முடிச்சிட்டு.
மட்டக்களப்பு மூனிச் விக்டோரியா நாட்டுப்புற வீதியில் உள்ள வாவியிலிருந்து இனம் தெரியாத சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மாகாணத்தில் நிலையிட்ட இடமாற்ற கொள்கைகள் காரணமாக ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் பிரதி அதிபர்கள் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருவதாக யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயசந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பல ஆண்டுகளாக இடமாற்றங்கள் வழங்கப்படாமல் இருந்தும் சிலர் இடமாற்றங்களுக்காக நீண்ட காலமாக காத்திருப்பதன் மூலமும் குடும்ப வாழ்க்கை மற்றும் சேவை துறைகளில் பாதிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
இடமாற்றங்கள் தகுதி குறித்து மற்றும் விண்ணப்பதாரர்களின் தேவைகளுக்கேற்ப சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக அரசியல் தலையீடு மற்றும் பாரபட்சமின்றி இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்துவது அவசியம். மேலும் பல பாடசாலைகளில் அதிபர்கள் இல்லாமை காரணமாக கல்வி தரத்தில் நிர்வாக சீர்குலைவுகள் காணப்படுகின்றது என்றும் அவர் கவலையினை வெளிப்படுத்தினார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஏழு தசம் எட்டு எட்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எண்பது தசம் ஏழு ஒன்பது அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேபோல உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் ஒன்பது நான்கு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அம்பலாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரந்தோம்பே குடகலப்புவே பகுதியில் கடலில் மிதந்த நிலையில் பெண்ணொருவர் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக அம்பலாங்கொடை போலீசார் தெரிவித்தனர். கடலில் சடலம் ஒன்று மிதப்பதாக அம்பலாங்கொடை போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு கரைக்கு கொண்டு சென்றுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரையில் எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் சடலமானது பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த பொது தேர்தலில் அரசியல் கட்சிகளின் தேசிய பட்டியல் இடம்பெற்றிருந்த வேட்பாளர்கள் செலவு அறிக்கையில் சமர்ப்பிக்காத எழுபத்தி நான்கு பேருக்கு எதிராக வழக்கு தொடர தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் மேலதிக தேர்தல் ஆணையாளர் சட்டத்தரணி சிந்திகா குலரத்னவிடம் நாம் வினாவிய போது இந்த நாட்களில் வேட்பாளர்கள் பட்டியலை போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதற்கு மேலதிக செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத நூற்றி முப்பத்தி நான்கு அரசியல் கட்சிகளுக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு வழக்கு தொடர்வதாக குலரத்ன குறிப்பிட்டார். செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களின் எண்ணிக்கை நூற்றுக்கும் அதிகமாகும் எனவும் மேலும் தெரிவித்தார். ஹபரணை போலீஸ் பிரிவில் பலுகவவில பகுதியில் பத்து மாத ஆண் குழந்தையொன்று உயிரிழந்த சம்பவத்தில் தாய் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வீடொன்றில் பதினாறாம் திகதி இரவு குழந்தையொன்று இறந்துவிட்டதாக ஹபரண போலீஸ் நிலையத்துக்கு நேற்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புலனுகம பலுவிஸ்கம பகுதியை சேர்ந்த பத்து மாத ஆண் குழந்தையொன்றை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இது ஒரு கொலை என்பது தெரியவந்துள்ளது. இந்த செயல் தொடர்பாக உயிரிழந்த குழந்தையின் தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ தினத்தன்று குழந்தையின் தந்தை வீட்டில் இல்லை எனவும் குழந்தையை வீட்டுக்கு பின்னால் உள்ள தண்ணீர் குழியில் வீசிய பின்னர் குழந்தையை மீட்டு மீண்டும் கட்டிலில் வைத்ததாக கைது செய்யப்பட்ட தாய் வாக்குமூலம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான தாய் பலுகஸ்பெவ பகுதியை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. நீதவான் விசாரணையை தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக சடலம் பொலனறுவை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. ஹபரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு நகர் வாவியில் நீரில் மூழ்கியே உயிரிழந்த நிலையில் பெண்ணொருவரின் சடலம் இன்று காலை பத்து மணிக்கு அடையாளம் காணப்படாத நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக தலைமையக போலீசார் தெரிவித்தனர். கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் உள்ள முனிச் விக்டோரியா நட்புறவு வீதியில் உள்ள வாவிக்கரையில் நீரில் மூழ்கிய நிலையில் சடலம் ஒன்று கரையடைந்த நிலையில் இருப்பதைக் கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கினர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கையினை முன்னெடுத்து வருவதுடன் சடலம் அடையாளம் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்ட தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.